ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 3. பிருத்யலக்ஷண ஜிக்ஞாசூர் பக்தம் காமேஷு அச்சோதயத் பவான் சம்சார பீஜேஷு ஹிருதய கிரந்திஷு பிரபோ. Word by word meaning. பிருத்திய லக்ஷண ஜிக்ஞாசு ஒரு தூய பக்தனுக்குரிய அறிகுறிகளை வெளிப்படுத்த விரும்பி, பக்தம் பக்தன், காமேஷு காம இச்சைகள் மேலோங்கியுள்ள இந்த ஜட உலகில், அச்சோதயத் அனுப்பியிருக்கிறீர்கள், பவான் தாங்கள், சம்சார பீஜேஷு இந்த ஜட உலகில் இருப்பதற்கான மூல காரணம், ஹிருதய கிரந்திஷு எல்லா பந்தப்பட்ட ஆத்மாக்களில் இதயத்திலும் இருக்கும் பௌதீக சுகத்தை அனுபவிக்கும் ஆசை, பிரபோ எனது வழிபாட்டிற்குரிய பகவானே. டிரான்ஸ்லேஷன். எனது வழிபாட்டிற்குரிய பகவானே, பௌதீக வாழ்வுக்கு மூல காரணமாகிய காம இச்சை என்னும் வித்து எல்லோருடைய இதயங்களிலும் இருப்பதால் ஒரு தூய பக்தனின் அறிகுறிகளை வெளிப்படுத்துவதற்காக இந்த ஜட உலகிற்கு என்னை தாங்கள் அனுப்பியிருக்கிறீர்கள். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. நித்திய சித்த பக்தர்களைப் பற்றியும் சாதன சித்த பக்தர்களைப் பற்றியும் பக்தி ரசாமிர்த சிந்து கணிசமான அளவுக்கு விவாதித்துள்ளது. நித்திய சித்த பக்தர்கள் ஒரு பக்தனாவது எப்படி என்பதை சொந்த உதாரணத்தின் மூலம் போதிப்பதற்காக வைகுண்டத்திலிருந்து இந்த ஜட உலகத்திற்கு வருகிறார்கள். இந்த ஜட உலக ஜீவராசிகள் இத்தகைய நித்திய சித்த பக்தர்களிடமிருந்து பாடங்களை கற்று பரமபதம் அடையும் ஆவலை ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஒரு நித்திய சித்த பக்தர் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கட்டளைப்படி வைகுண்டத்திலிருந்து இந்த உலகத்திற்கு வந்து ஒரு தூய பக்தராவது எப்படி என்பதை தன் சொந்த உதாரணத்தின் மூலம் வாழ்ந்து காட்டுகிறார். அந்யாபிலாஷிதா சூன்யம், வேறு எந்த ஆசைகளும் இல்லாத ஒரு பக்தர்.
பௌதீக ஆசைகள் இல்லாத பக்தர். நித்திய சித்த பக்தர் இந்த ஜட உலகிற்கு வந்ததும் பௌதீக சுகபோகங்களின் வசியங்களினால் கவரப்படுவதே இல்லை. மகா பாகவத பக்தரான நித்திய சித்த பக்தர் பிரகலாதர் இதற்கு சிறந்த உதாரணம். பிரகலாதர் நாத்திகனான இரண்யகசிபுவின் குடும்பத்தில் பிறந்திருந்த போதிலும் அவர் எந்தவிதமான பௌதீக சுகத்திலும் நாட்டம் கொண்டிருக்கவில்லை. பௌதீக வரங்களை ஏற்றுக்கொள்ளும்படி பிரகலாதரை பகவான் தூண்ட முயற்சி செய்தார். ஆனால் பிரகலாதரோ அவற்றை ஏற்க மறுத்து ஒரு தூய பக்தருடைய அறிகுறிகளை வெளிப்படுத்தினார். தூய பக்தரை இந்த ஜட உலகிற்கு அனுப்பும் விருப்பம் பகவானுக்கு இல்லை. பகவான் ஒரு அவதாரமாக இந்த ஜட உலகில் தோன்றும் பொழுது பௌதீக சூழ்நிலையால் அவர் வசீகரிக்கப்படுவதில்லை. பௌதீக செயலுடன் பகவானுக்கு எந்தவித சம்பந்தமும் இல்லை. இருந்தாலும் தமது உதாரணத்தினால் ஒரு பக்தனாவது எப்படி என்பதை பாமர மக்களுக்கு அவர் போதிக்கிறார். அதுபோலவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உத்தரவுப்படி இங்கு வரும் பக்தர்கள் கூட தங்களுடைய சொந்த நடத்தையால் ஒரு தூய பக்தராவது எப்படி என்பதை வாழ்ந்து காட்டுகிறார்கள். ஆகவே ஒரு தூய பக்தர் ஒருவர் பிரம்மதேவர் உட்பட அனைத்து ஜீவராசிகளுக்கும் சிறந்த உதாரணம் ஆவார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 3 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.